எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel from Orae Kudumbam. ஒரு வழியா நான் வந்து இந்த துபாய் விலாக பத்தி பேசுறதுக்கு வந்துட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவா வந்து ஐட்னரி அண்ட் பட்ஜெட் இதை நான் எப்படி பிளான் பண்ணேங்கிறது தான். நான் வளவளன்னு பேசாம டைரக்ட்டா வீடியோக்குள்ள போயிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் ட்ராவல் ஏஜென்சி மூலியமா போனீங்களான்னு கேட்டீங்க. இல்ல. ட்ராவல் ஏஜென்சி போனோம்னா அவங்களுக்கும் நம்ம வந்து தனியா சர்டைன் அமௌண்ட் கண்டிப்பா இது பண்ணி தான் அவங்க நமக்கு பிளான் பண்ணி குடுப்பாங்கல்ல. அதனால ஒரு ஒரு நாளும் உட்காந்து நானே தான் பிளான் பண்ணேன். ஒரு ரெண்டு மாசமாவே இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைரிய நான் காலி பண்ணியிருப்பேன். மாத்தி மாத்தி ஐட்னரிய நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆ because travel agent எக்ஸ்பென்சிவா இருக்குங்கிறதுனால நம்மளே போடுறது தான் எப்பவுமே பெஸ்ட்டு. அ இந்த ஐட்னரி போடுறதுக்கு சாட் ஜிபிடி இல்ல ஆல்ரெடி போனவங்க, இல்ல அங்க இருக்கிறவங்க ஹெல்ப் கேட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஹெல்ப் வந்து எனக்கு சாட் ஜிபிடி ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் லோகிதான்னு ஒரு பொண்ணு. அ இந்த பிளேஸ், இந்த பிளேஸ் எங்க வந்து ஆக்டிவிட்டி புக் பண்ணணும், விசா எப்படி எடுக்கணும், இதுக்கெல்லாமும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எத்தன நாள் போனேன்னா, அஞ்சு நாள் ஆறு நாள் போனேன். ஃபைவ் நைட்ஸ் அங்க நான் தங்கியிருந்தேன். ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து நான் ஒ ஒரு ஒரு நாளும் எவ்வளோ எவ்வளோ ஆச்சுங்கிறதையும் நான் சேர்த்தே சொல்றேன். ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஃப்ளைட்டு. ஃப்ளைட் டிக்கெட் வந்து எப்பவுமே வந்து சொல்லுவாங்க, நைட் டைம் புக் பண்ணா கொஞ்சம் காசுனா கம்மியா இருக்கும். அது மாதிரி அ இன்காக்னிட்டோ மோட்ல பண்ணா கொஞ்சம் காசு கம்மியா இருக்கும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாரி நாங்க நெறைய ட்ரை பண்ணி, காலையில ஏர்லி மார்னிங் ஒரு நாலு இருபத்தஞ்சுக்கு பெங்களூர்லேருந்து கிளம்புற மாதிரி இது பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே காலைல நாலு இருபத்தஞ்சுக்கு கிளம்பிட்டு, அ எங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் மொத்தமா எவ்வளோ ஆச்சுன்னா, போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. நான் வந்து டிசம்பர் எண்டுல போல. அது ஏன்னா வந்து ரொம்ப காசா இருக்கும்னு சொல்லி நான் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கே நான் போயிட்டு வந்துட்டேன். அ அப்போ எனக்கு இந்த ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் போயிட்டு வர்றதுக்கு கரெக்ட்டா இருந்துச்சு. அப்புறம் வந்து நாங்க எங்க ஸ்டே பண்ணியிருந்தோம்னா துபாயில, சிட்டி சென்டர் டைராங்கிறது. இது வந்து மெயின் சிட்டி கிடையாது. இது வந்து ஓல்டு துபாய். ஏன்னா அங்க தான் ஸ்டே கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறதுக்காக நான் அங்க போட்டிருந்தேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் மெட்ரோ இருக்கிறதுனால நம்ம போயிட்டு போயிட்டு வந்துடலாம். நான் எங்க போறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே போயிட்டு வந்துட்ட மாரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால சிட்டி டைரா சென்டர் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அஞ்சு நாளைக்கு எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா, பதினையாயிரம் ரூபாய் தான் ஆச்சு எனக்கு. ஸோ ஒரு நாளுக்கு அ மூவாயிரம் ரூபாய் அந்த மாரி தான் ஆச்சு. எ இதுதான் இருக்கிறதுலயே த சீப்பஸ்ட் நான் புக் பண்ணது. என் ரூமுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து விசா வேணும். விசா வந்து மத்த கண்ட்ரி மாரி கிடையாது. துபாய் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துபாயே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நான் வந்து ஃப்ளைட்டு டிக்கெட் எனக்கு இதுதான் கம்மியா இருந்தது நான் போட்டேன். அப்புறம் தான் பார்த்தா ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, ரூம் காஸ்ட்டு, சாப்பாடு எல்லாமே துபாயில அதிகமா தான் இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு அ விசாக்கு எவ்வளோ ஆச்சுன்னா, பதினாலாயிரம் ரூபாய் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஆச்சு. நான் வந்து ஒரு வெப்சைட்ல அட்லாஸ் அப்படின்னு ஏதோ ஒரு வெப்சைட்ல தான் போட்டேன். அது ரொம்ப சீக்கிரமா ப்ராசஸ் எனக்கு நடந்துருச்சு. அத பத்தினா நான் வேணா வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு கீழ கேளுங்க. அத பத்தி நான் வேணா தனி இதுல பேசுறேன். இதுல மோஸ்ட்டா பட்ஜெட் அண்ட் என்னோட ஐட்னரி எது எதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத மட்டும் தான் நான் சொல்லப் போறேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் நாள் நாலு இருபத்தஞ்சுக்கு ஃப்ளைட்டு. அங்க போயிட்டு ஒரு பத்து மணிக்குனா நாங்க போய் ரீச் ஆயிட்டோம். யூசுவலா செக் இன் வந்து நமக்கு மூணு மணிக்கு தான் எல்லா ஹோட்டல்ஸ்லயும் குடுப்பாங்க. பட் நாங்க காலையிலே ரீச் ஆயிட்டோம். அதனால ஹோட்டல் போயிட்டு எல்லாமே மெட்ரோ தான். மெட்ரோல நால் கார்டுன்னு ஒரு கார்டு நாங்க வாங்கிக்கிட்டோம். அது வந்து ஒரு ஃபைவ் திராம்ஸோ எவ்வளோ தான். அந்த கார்டு வாங்கிட்டு அதில டாப் அப் பண்ணிக்கலாம். அந்த மாரி தான் நாங்க பண்ணோம். ரெண்டு பேரும் கார்டு வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு சிட்டி டைரா போயிட்டு நாங்க எங்களோட பேக் மட்டும் இங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு, எங்க பேக்க நாங்க வெளிய வச்சோம். ரூம் தர மாட்டாங்க. பட் அங்கேயே அந்த ஹோட்டலுக்குள்ள ஒரு சைட்ல ஒரு ரூம் இருந்துச்சு. பெருசா உள்ள எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் இல்லங்கிறதுனால அத வந்து நாங்க அங்க வச்சுட்டு, அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டே எங்கன்னா போனோம்னா, நான் எனக்கே மறக்குது. அதனால எழுதி வச்சுக்கிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நாள் வந்து ஓல்டு துபாய் தான். ஓல்டு துபாயில அங்க எங்கன்னா போனோம்னா, அ எல்லாத்துக்கும் மெட்ரோ தான். நான் வந்து இந்த கேப் அப்படின்னா புடிக்கல. கேப்னா ரொம்ப காசா இருந்துச்சு. அதனால கேப் கிடையாது. ஓல்டு துபாயில கோல்டு சூக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு தான் போனேன். கோல்டு சூக்கு அந்த தெருவுல அப்படியே போனோம்னா ஸ்பைஸ் சூக் இருக்கும். எல்லாமே அது நடப்பாதை தான். நம்ம அப்படியே நடந்துட்டே போனா கோல்டு சூக், ஸ்பைஸ் சூக். அப்படியே அத நடந்து போனோம்னா அப்ரா ரைடு அப்படின்னு ஒண்ணு வரும். அது வந்து வெறும் ஒரு திராம்ஸ் தான். ஒரு திராம்ஸ்னா வந்து இருபத்தஞ்சு ரூபா. அத நம்ம வந்து நம்ம அப்படியே போட்டிங் கூட்டு போவாங்க. இங்கேருந்து அந்த சைடு கூட்டு போயிருவாங்க. ஸோ அப்படியே அந்த போட் ரைடு எடுத்தோம். எடுத்துட்டு அந்த சைடு போனோம்னா, இந்த மீனா பஜார் ஷாப்பிங் எல்லாம் பண்ணலாம்ல. இந்த ஃபோனு, ஹேண்ட் பேக். ஆனா அங்க வந்து நெறைய அந்த ஃபர்ஸ்ட் காப்பி இருக்கும். அத கொஞ்சம் ஏமாந்துறக்கூடாது நம்ம. அ ஒரு வேளை நீங்க பிராண்டட் பேக்ஸ் வாங்குறீங்கன்னா அங்க வாங்கலாம். பட் ஃபர்ஸ்ட் காப்பியும் அங்க வந்து இருக்கும். ஸோ அது நீங்க மிக்ஸ் மேட்ச் பண்ணி தெரியாம வாங்கிறாதீங்க. அ ஃபோனு, ஐஃபோன் எல்லாமே அந்த மீனா பஜார் தான். இந்த அப்ரா ரைடு எடுத்து அங்க தாண்டுனா மீனா பஜார் வந்துரும். அ அங்கருந்து அல் ஃபைதி அ மியூசிக் ச்சீ காஃபி மியூசியம்னு ஒண்ணு உண்டு. அது அதுக்கு போனோம். அ அப்படியே அங்க முடிச்சுட்டு ஹெரிடேஜ் வில்லேஜ் அல் சீஃப்ன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாள்ல இதுதான் முக்கியமான பிளேஸஸ். நான் இந்த சைட்ல அட்டாச் பண்றேன். ஸோ அந்த பர்ட்டிகுலர் சுத்து வட்டாரத்தில எந்தெந்த பிளேஸஸ் கவர் பண்ணா இந்த சைட்ல இருக்கிற இந்த பிளேஸஸ் தான். நான் வந்து அது மாதிரி அங்க போம்போது ஒரு நோட் பேட் மாதிரி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்பவுமே எனக்கு மறக்கறதில்ல. அங்க போய் எந்த பிளேஸ் போனோம்னு மறந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஆ இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லிட்டு.
சாரி, ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். ஜேபிஆர் பீச் வந்து நாங்கள் ஈவினிங் நைட்டு போல் போனோம். அது வந்து நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த பிளேஸஸ் தான் நான் டே ஒன்னுல கவர் பண்ணது. நெக்ஸ்ட் வந்து டே டூ. டே டூ வந்து எனக்கு வந்து காலையில ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அஞ்சரைக்கு காலையில அம் அது பேர் என்னது? புர்ஜ் கலிஃபா. புர்ஜ் கலிஃபா மேல போணும். எனக்கு நைட் வியூவும் பார்க்கணும், டே வியூவும் பார்க்கணும். கூட்டமும் இருக்கக்கூடாது. அப்பன்னா வந்து காலையில தான் போணும் அப்படின்னு சொல்லி அஞ்சரைக்கு புக் பண்ணிட்டு நாங்க ஃப அப் அந்த டைம் மெட்ரோ கிடையாது. ஸோ நாங்க கேப்ல தான் போயாகணும். அதுக்கு ரொம்ப ஆச்சு.
ஸோ கேபில் போயிட்டு புர்ஜ் கலிஃபாவோட ஃபர்ஸ்ட் அந்த கூட்டம் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ அந்த மியூ மேலே நூற்றி இருபத்தஞ்சாவது ஃப்ளோரில் நம்மளை கொண்டு விடுவாங்க. அந்த மொத்த ஆக்டிவிட்டிக்கும் சேர்த்து ஒருத்தருக்கு நாலாயிரம் ரூபாய் ஆச்சு. ஸோ அது கொஞ்சம் நானும் சொல்கிறேன்ல, எல்லா ஆக்டிவிட்டியுமே வந்து காஸ்ட்லி தான். ஸோ புர்ஜ் கலிஃபாவில் மேலே நம்மளை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதோடய காம்ப்ளிமெண்ட் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட்னா என்னது, வெறும் ஒரு காப்பியும் ஒரு ரெண்டு பிஸ்கட்டும் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ஆனால் அது அது பார்த்தோம். பட் வியூ வந்து நைட் வியூவும் சரி, நாங்கள் நைட்டு நைட்டு எப்படி இருக்கு துபாய் பார்த்தோம், காலையிலையும் பார்த்தோம். அது நல்லா பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அப்படி கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. அங்கே ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் சன்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து வெளியே புர்ஜ் கலிஃபாவோட வெளியே நின்று ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதை எடுத்து முடிச்சுட்டு இது வந்து இந்த புர்ஜ் கலிஃபா வந்து துபாய் மாலுக்குள்ளே தான் இருக்குது. அதனால அப்படியே துபாய் மாலையும் சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து துபாய் அக்வேரியம்னு ஒன்று போனோம். அதுவும் துபாய் மாலுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ பத்து மணிக்கு தான் அது ஓப்பனே பண்ணுவாங்க. நாங்கள் பத்து மணிக்கு ஃபஸ்ட்டு ஸ்லாட்டே புக் பண்ணிட்டோம். உள்ளே போனால் இதுதான் நான் மொத்த போன ஆக்டிவிட்டிலையும் எக்ஸ்ட்ரீம் காஸ்ட்லி. ஒருத்தருக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய், ரெண்டு பேருக்கு சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் போட்டு உள்ளே போனோம். ஆனால் வந்து பென்குயின் ஷார்க்கை தவிர எனக்கு ரொம்ப பெருசாக பிடிச்சிருக்கு அப்படின்னா சொல்ல முடியாது. நல்லா இருந்துச்சு, ஒரு ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பட் துபாய் மாலுக்குள்ளே அப்படியே வெளியவே அந்த மீனெல்லாம் ஓடுறதும் உங்களுக்கு தெரியும். லைக் நீங்கள் சும்மா பார்க்கணுன்னா கூட அப்படியே பார்த்துக்கலாம், உள்ளே போக விருப்பம் இல்லை. அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்புறம் அது முடிச்சிட்டோமா, அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் உள்ளே சுற்றுறதுக்கு மட்டும் ஆச்சு. அப்புறம் வந்து தேவையில்லாமல் ஒன்று போனதான் ஸ்கை வியூ அப்சர்வேட்டரி. அதுவும் வந்து என்னன்னா நம்மளை மேலே ஒரு ஃப்ளோருக்கு கூட்டு போவாங்க, நம்ம அப்படி பார்க்கலாம். அகெயின் அது வந்து ஒரு வியூ தான். இதை நான் ஆல்ரெடி புர்ஜ் கலிஃபால பார்த்துட்டேன். நான் இருக்கிறதுலே இந்த மோஸ்ட் டாலஸ்ட்லேயே போய் பார்த்தாச்சு. திருப்பியும் போயிட்டு நான் ஏதோ புதுசு போலன்னு சொல்லிட்டு ஸ்கை வியூ அப்சர்வேட்டரி நான் முன்னாடியே புக் பண்ணிட்டேன். அது எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா ஒருத்தருக்கு ஆச்சு. ஆனால் வந்து இந்த இப்படியே வழுக்கிட்டு போனோம்ல, ஆ அது நம்ம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என் மனசை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டேன். மற்றபடி அது வேற ஒன்றுமே இல்லை, சாதாரண வியூ தான், நம்ம இப்படி பார்க்குறது தான். துபாய் இருக்கும் நம்ம பார்க்குறது. ஸோ ஸ்கை வியூ அப்சர்வேட்டரி போனேன், அது அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த நாளில் காசு கொடுத்து நான் பார்த்த ரெண்டு ஐட்டம். மற்றதெல்லாம் வந்து வெளியே துபாய் மாலை விட்டு வெளியே வந்துட்டா நடக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தூரத்துலேயே விங்ஸ் ஆஃப் மெக்சிகோன்னு இருக்கும். சைடில் இருக்குல்ல, இதுதான் வந்து அந்த விங்ஸ் ஆஃப் மெக்சிகோ. இது போக வந்து அந்த மாலுக்குள்ளேயே வாட்டர் ஃபால் ஒன்று இருக்கும், அது சூப்பராக இருக்கும் அந்த வாட்டர் ஃபாலு. அது போனோம். அப்புறம் வந்து நைட் அதுக்கு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு மூணு மணி போல் ஆயிடுச்சு இதெல்லாம் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டு எனக்கு காலைல இருந்துச்சு. அதனால திருப்பி ரூம் போயிட்டு திருப்பி வந்து துபாய் மால்கே வந்து ஃபவுண்டைன் ஷோ அது வந்து ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நாங்கள் கரெக்டாக ஒரு ஏழு எட்டு மணி போல் போயிட்டு அந்த ஃபவுண்டைன் ஷோவை பார்த்தோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. பட் எப்படியோ பார்த்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம். அதுக்கெல்லாம் எந்த காசும் கிடையாது. நம்ம சும்மா பார்க்குறது தான். ஸோ அது பார்த்துட்டு அன்றைய இரண்டாம் நாள் இனிதே நிறைவு பெற்றது. இதெல்லாம் தான் அந்த ஆக்டிவிட்டி நாங்க டே டூல பண்ணது. இப்போ வந்து டே த்ரீ. டே த்ரீ நான் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நாள். Because துபாய்னாலே வந்து டெசர்ட் தானே. அதனால அந்த டெசர்ட் சஃபாரியோட நாளே இந்த டே த்ரீ தான். அது மத்தியானத்துக்கு மேலே தான் டெசர்ட் சஃபாரி. நீங்கள் எப்போ புக் பண்ணாலும் அவங்க கூட்டிகிட்டு போகிறது வர்றது எல்லாம் மத்தியானத்துக்கு மேலே தான் எடுப்பாங்க. ஸோ காலையில் ஃப்ரீயாக இருக்கா? காலையில் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு துபாய் ஃப்ரேம் போனேன். துபாய் ஃப்ரேமை வெளியே நின்று பார்த்தாலே அந்த ஃப்ரேமை நல்லா தெரியும். அதுக்கு காசு கிடையாது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தா கூட அது நல்லா தெரியும். அங்கேயே கூட ஃபோட்டோ எடுக்கலாம். பட் நான் வந்து அது வந்து அதுக்கும் பே பண்ணேன். அதுக்கு எவ்வளோ பே பண்ணேன்னா ஒருத்தருக்கு ஆயிரத்தி இரநூறுவா பே பே பண்ணேன். உள்ளே போயிட்டு அதுவும் மேலே நம்மளை லிஃப்ட்டில் கூட்டு போவாங்க. மேலே அந்த துபாய் வியூவை பார்க்கலாம். ஆனால் இந்த துபாய் ஃப்ரேமில் என்ன நல்லா இருந்துச்சுன்னா, இந்த ஓல்டு துபாய் எப்படி இருந்துச்சு, புது துபாய் எப்படி இருக்க போகுதுங்கிறத காட்டினாங்க. அது இந்த ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒர்த்துப்பா அப்படின்னு இருந்துச்சு. ஸோ துபாய் ஃப்ரேம் கண்டிப்பாக போகலாம். ஏன்னா அது ஒரு இம்பார்ட்டண்ட் துபாயோட இது. ஸோ காலையில் இதை நாங்கள் முடிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு எங்கே வந்தோம்னா ரூமுக்கு வந்துட்டோம். ஏன்னா நம்ம டெசர்ட் சஃபாரிக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம லொக்கேஷன் கொடுத்தோன்னா அவங்களே நம்மளை பிக்கப் பண்ணி எல்லாமே. இந்த காசு டெசர்ட் சஃபாரிக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளேயே நம்மளை பிக்கப் பண்ணிப்பாங்க, அங்கே கூட்டு போவாங்க, நம்மளை திருப்பியும் வந்து நம்ம நம் நம்ம எங்கே வேணுமோ அங்கே கொண்டு நம்மளை விட்டுருவாங்க. மோஸ்ட்டாக பிக்கப் பாயிண்ட்டும் எண்ட் பாயிண்ட்டும் சேமாக இருந்தால் சேமாக இருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து அவங்களும் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். டெசர்ட் சஃபாரியில் என்னென்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு எங்களை கூட்டு போயிட்டு இந்த தலையில் கெட்டுறது அதெல்லாம் வந்து பண்ணாங்க. பட் அது வந்து நம்ம வாங்குறதும் வாங்காததும். நான் வந்து இந்த தலையில் கெட்டுறது பத்து இருபதோ முப்பது நாற்பது கிராம்ஸ் கிட்ட சொன்னாங்க. நான் எனக்கு பத்து கிராம்ஸு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க பார்கெயின் பண்ணி அதை நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அங்கேருந்து வந்து எங்கே கூட்டு போனாங்க மறந்து போயிட்டு. ஆ ஞாபகம் வந்துட்டு. அடுத்தது வந்து இந்த மணல்ல அப்படியே நம்மள அந்த உள்ள அந்த டெசர்ட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு கார்ல இப்படி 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 இப்படின்னு கூட்டிட்டு போவாங்க. அது அது முடிச்ச பிறகு அப்படியே அந்த கேமல் ரைடு அது எல்லாமே ஃப்ரீ தான். ஆனா வந்து கையில ஒரு பறவை, ஆந்தையா ஈகிளான்னு தெரியல, ஏதோ ஒரு பறவையை கையில வச்சு போட்டோ எடுக்கலாம். அது கொஞ்சம் காசு கொடுத்து இது பண்ணுவாங்க. அப்புறம் நிறைய கடையில நம்மள நிப்பாட்டி ஏதாவது வாங்கினா வாங்கிக்கோங்க நிப்பாட்டுவாங்க. ஆனா அது வந்து உங்களுக்கு தேவையா இருந்தா மட்டும் வாங்க, இல்லை ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா நான் அப்படி நிறைய ஏமாந்தேன். அப்புறம் அங்க இருந்து ஒரு ஒரு இதுக்கு கூட்டு போயிடுவாங்க. இந்த பெல்லி டான்ஸு, உள்ள மெஹந்தி போட்டு விடுறது, அப்புறம் கூல்ட்ரிங்க், சாப்பாடு எல்லாமே உள்ள இருக்கும். அது வந்து ஒரு நம்ம அப்படியே அந்த டெசர்ட் வைபுன்னு ஒன்று இருக்கும்ல, உண்மையான துபாய் வைபை நம்ம அங்கே தான் அனுபவிப்போம். நிறைய இருக்கும். பட் வந்து ஒரு ஒரு காசுக்கு ஏத்தாப்புல நான் வந்து இருக்கிறதுலே மினிமம் புக் பண்ணேன். பட் எனக்கு எல்லாத்துக்கும் ஆக்சஸ் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபர்தா வந்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து கலர் கலர் ஃபர்தா போட்டுக்கணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவதுன்னா அதுக்கு பே பண்ணணும். அந்த மாதிரி உள்ளேயே நிறைய இது இருக்குது. நான் வந்து இந்த மினிமம் புக் பண்ணேன். அது எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. அவங்களே கூப்பிட்டு போய் அவங்களே பிக்கப் பண்ணி இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸையும் நான் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து அந்த டெசர்ட் சஃபாரியில் இப்படி ஸ்வைங்கன்னு வலிக்கிட்டு போவோமே, அதுவும் நான் பண்ணேன். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. போனீங்கன்னா ஒரு நாள் அரை நாள் அதுக்கு ஒதுக்கிருங்க. ஸோ இப்படி தான் டே த்ரீ போச்சு. டே த்ரீ நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப பிடிச்ச நாள். டே ஃபோர் வந்து டே ஃபோரில் ரொம்ப அலைச்சல். ஏன்னா நிறைய பிளேஸ் கவர் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர். அது வந்து விலையை பார்த்தா ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு. எனக்கு தேவையே இல்லை, நான் அங்கே நான் ஃப்யூச்சரே நான் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே நின்னேன். வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்தேன். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரோபோட் அதை வெளியே நின்று பார்க்குறதுனா நம்ம பார்க்கலாம், உள்ளனா போய் பார்க்கலாம். ஆனால் உள்ள டிக்கெட் எடுத்துட்டு பார்க்குற இடங்கள் பார்க்க முடியாது. ஸோ வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அது வந்து பத்தாயிரம் ரூபாய் எனக்கு காட்டுச்சு. அப்புறம் வந்து அயா யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. டயரா ஒரு எக்ஸ்ட்ரீம்னா இந்த அயா யூனிவர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரீம். பட் நான் அங்கே வந்து ஒரு ஆக்டிவிட்டி புக் பண்ணியிருந்தேன். என்னென்னா இந்த லைட்டு லைட்டு வச்சு அது அது பேர் என்னன்னு சொல்ல, இந்த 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 வீடியோவில் தெரியுதுல, இந்த இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த அயா யூனிவர்ஸ் அந்த இடத்துக்கு போனேன். அது வந்து ஒரு மால் தான். ஸோ அந்த மாலையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அந்த உள்ள லைட்டிங், ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி இங்கே இங்கே லைட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி பிரமிப்பாக இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. ஆனால் அதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அது கண்டிப்பாக போகணுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. அது உங்களை உங்களோட விருப்பம். அதோட ரிவ்யூ பார்த்துட்டு போய்க்கோங்க. எனக்கு ஓகே, நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த அந்த நாளுக்கு எனக்கு என்ன ஆக்டிவிட்டி பண்ணேன்னு தெரில. அப்புறம் வந்து அந்த மாலையும் சுற்றி பார்த்தேன். மாலுக்குள்ளே அந்த டைம் கிறிஸ்மஸ் இதனால டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சாண்டாக்கு வந்து என்னோட ஆசைகளெல்லாம் லெட்டரில் எழுதி லெட்ரு போட்டுட்டு வந்தேன். வித்தியாசமாக இருந்துச்சு அந்த டெக்கரேஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் கடைசியாக போனது நைட்டுக்கு வந்து குளோபல் வில்லேஜ். அது எங்களோட பிளான்லேயே இல்லை. பட் வந்து அங்கே நாங்கள் டெசர்ட் சஃபாரி போகும்போது அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, அது நல்லாயிருக்கும் போய் பாருங்கள். வெறும் டிக்கெட் ஐநூறுரூவா தான், இருக்கிறதுலே கம்மி குளோபல் வில்லேஜ் தான். ஆனால் பார்க்க நிறையா இருக்கும். குழந்தனா வச்சுருந்தீங்கன்னா நடக்கனா கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எக்கச்சக்கம், ஒரு மினிமம் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் நடக்க மட்டும் செய்யணும். உள்ளே நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லா கண்ட்ரியோட அவங்களோட பொருட்கள், அவங்களோட டான்ஸு ஆக்டிவிட்டி எல்லாமே உள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு கண்ட்ரியாக போய் பார்க்க வேண்டியதான். முப்பது ப்ளஸ் கண்ட்ரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்து. ஆனால் இதுவும் இது ஒரு எண்டு அது ஒரு எண்டுங்கிற மாதிரி இருந்துச்சு. மெட்ரோவில் ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தோம். அடுத்தது வந்து ஸோ டே ஃபோர் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தோம். ஸோ டே ஃபோர் இனிதே ரொம்ப லேட் நைட்டாக தான் ரூம் போய் சேர்ந்தோம். அடுத்தது வந்து டே ஃபைவ். டே ஃபைவ் வந்து துபாயிலே சுற்றிருக்கலாம். ஆனால் எனக்கு அபுதாபி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால அதுக்கு ஒரு நாள் வச்சேன். எப்படி போகிறது, நம்மளே போய் ஒரு நாளில் எல்லாம் கவர் பண்ணனா கஷ்டம். பேசாமல் நம்ம அதை வந்து ஐட்னரி ட்ரிப்பு மாதிரி இந்த இந்த ட்ரிப்பு ஏஜென்ட் மாதிரி இருக்கும்ல, அதில் இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் புக் பண்ணேன். அந்த ஆப் என்னன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த ஆப்பில் புக் பண்ணிவிட்டு நான் ஐட்னரியை செக் பண்ணல. ஸோ நான் வந்து காலையிலே அவங்களே பிக் பண்ணிக்கிட்டாங்க. பிக் பண்ணி அபுதாபி தான் கூப்பிட்டு போனாங்க. அந்த ஹோல் ட்ரிப்புக்கு ஒரு நாளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு வந்துச்சு. ஓகே சூப்பர்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் போனேன். ஆனால் என்னை கூட்டிகிட்டு போன பிளேசஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு மசூதி கூட்டு போனாங்க. அது அது அந்த மசூதி வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அது வொர்த். கண்டிப்பா அது பார்க்கணும். பட் வந்து அபுதாபில இத தாண்டி அந்த ஃபெராரி வேர்ல்டு, அப்புறம் ஏதோ லவ்ரே மியூசியமா அந்த அது எனக்கு கரெக்ட்டா ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. பட் அது அந்த மாரி நெறைய ஐகானிக் பிளேஸஸ் இருக்கு. அந்த பிளேஸஸ்னா நான் போகவே இல்ல. அது எனக்கு வருத்தமா இருந்துச்சு. அவங்க ஏதோ அ டை அப் கடைகள் இருக்கும்ல, அந்த மாரி கடைக்கு கூட்டு போயிருந்தாங்க. அதனால எனக்கு அது எனக்கு அபுதாபி ட்ரிப் போனது வந்து எனக்கு அவ்வளவா இல்ல. பட் நான் எங்கனா போனேன்னா, அந்த அது என்ன பிளேஸஸ்ன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. அபுதாபில ஒரு பீச் போனேன். அது மட்டும் ஞாபகம் இருக்கு. அப்புறம் சாப்பிட ஒரு இடம் கூட்டு போனாங்க. அது வந்து ரொம்ப ஹைஃபை இடத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு சாப்பிட்டேன். அப்புறம் விலைய பார்த்தா ஒருத்தருக்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ சில எங்க கூட வந்தவங்கன்னா சாப்பிடாம சரி எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. நாங்க பெரிய இது மாதிரி போய் சாப்பிட்டு வந்துட்டோம். ஆனா அதில கொஞ்சம் காசாகி போயிடுச்சு.
சாரி, இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துக்கும் கூப்பிட்டு போனாங்க. இது பேர் எமிரேட்ஸ் பேலஸ். இதுவும் எங்கள் ஐட்னரில் இருந்து இங்கே தான் வந்து பெரிய பெரிய வேர்ல்டு லீடர்ஸ், அங்கே வேர்ல்டு லீடர்ஸ் எல்லாம் இங்கே வந்து தங்குவாங்களாமா. அது மாதிரி எங்களை அபுதாபிலேருந்து சீக்கிரம் ஒரு ஆறு மணிக்குனா துபாயில் விட்டாங்க. ஸோ நாங்கள் பாம் ஜுமேரா போனோம். பட் நாங்கள் போன டைம் அந்த மோனோ ரயில் வந்து ஆக்டிவாக இல்லை, அதனால போக முடியல. ஸோ பக்கத்தில் அந்த துபாய் மெரினா மால், அங்கே அந்த ஒரு வாக் போயிட்டு வந்தோம்.
அ இப்படிதான் டே ஃபைவ் போச்சு. அபுதாபி ட்ரிப் தான் போனோம். டே சிக்ஸ் வந்து டே சிக்ஸ் எங்களுக்கு ஃப்ளைட்டு. அதனால நாங்க கீப் it minimum, அன்னைக்கு ரொம்பலாம் சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிளேஸ் தான். ஈவினிங் வந்து எங்களுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு கிட்ட ஃப்ளைட்டு. ஸோ காலையில மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லி மிராக்கிள் கார்டன் அது மஸ்ட்டு. அது மஸ்ட்டு வந்து ஃபார் அ ஃப்ளவர்ஸ், இந்த பூக்கள் இதெல்லாம் பூக்கள் செடிகள்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்க போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் போய் பார்த்தேன். இதோட விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரம் தேவைப்படும் நடக்கிறதுக்கு. அப்படியே நடந்து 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 நல்லா பார்த்துட்டு அங்கேருந்து திருப்பி ரூம் வந்து பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட டே ஒன்லேருந்து டே சிக்ஸ் ஐட்னரி இருந்துச்சு. இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நான் வந்து என் ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணா க்ளூக் ஆப்புன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கேயே நம்ம எல்லாம் நான் இங்கேயே புக் பண்ணிட்டேன். இந்தியாவிலே புக் பண்ணிட்டு தான் போனேன். புக் பண்ணி ஐயோ அங்கே ஒரு வேளை ஏற்றுக்கலன்னா நம்ம ஏதாவது தப்பாக புக் பண்ணிட்டோம்னு நினச்சேன். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அது ஈஸியாக புக் ஆகிடுச்சு. டக்கு டக்கு நம்ம இந்தியா கரன்சிலேயே ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் புக் பண்ணிட்டேன். எனக்கு ஆக்டிவிட்டீஸ்க்கு தான் ரொம்ப காசு செலவாச்சு. மெட்ரோ கார்டு பிரச்சனை இல்லை. மெட்ரோ கார்டு வாங்கிட்டா ஈஸியாக இருக்கும். கேபில் போனீங்கன்னா அதிகமாக காசு செலவழியும். ஷாப்பிங் நான் பண்ணேன். ஃபுட்டுக்குனா ரொம்ப செலவு பண்ணேன். ஃபுட்டு வந்து நான் அங்கே நிறையா மா கேரளா ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு சாப்பாடு. என்னமோ நான் வந்து கேரளைட்டுங்கிற மாதிரியே உட்காந்து எல்லா சாப்பாடும் ட்ரை பண்ணியிருந்தேன். அதனால சாப்பாடில் செலவழிஞ்சு போச்சு. நம்ம ஒரு வேளை இந்த ஆக்டிவிட்டிக்கு, விசாக்கு, ஃப்ளைட்டுக்கு இதுக்குனா தான் அதிகமாக செலவழியுமே ஒழிய மற்றல நம்ம எதில் கம்மி பண்ணலான்னா இந்த ஷாப்பிங்கு, இந்த சாப்பிடுறது இதுலனா கம்மி பண்ணலாம். மெட்ரோனா ரொம்ப கம்மி தான், போயிட்டு வந்துடலாம். ஸோ இப்படி தான் என்னோடய பட்ஜெட் இருந்துச்சு.
ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை எதில் புக் பண்ணீங்க, இது எதுன்னு வேறு ஏதாவது தெரியணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அறிஞ்சு பார்த்து தெரிஞ்சு பார்த்து நான் வந்து அதை திருப்பி இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Orae Kudumbam Madhu. Tada!